Chennai தனியார் சட்டக்கல்லூரியில் 10ஆம் ஆண்டு நினைவு விழா, நீதிபதிகள் கௌரவ விருந்தினர்களாக பங்கேற்பு. சென்னை பல்லாவரத்தில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தின் சட்டப்பள்ளி 10ஆம் ஆண்டு நினைவு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தலைமை விருந்தினராக உச்சநீதிமன்ற நீதிபதி என். கோட்டீஸ்வர் சிங் கலந்து கொண்டு சட்டக்கல்வியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். சட்டம் என்பது வெறும் பட்டம் அல்ல, ஆழ்ந்த அறிவு, விடாமுயற்சி, கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு, ஒழுக்கம் என அனைத்தும் நிஜ வழக்கறிஞர்களுக்கு தேவையானது என்று அவர் கூறினார். நீதிபதி ஆர். மகாதேவன் மாணவர்களுக்கு வாழ்த்துச் சொன்னார். சட்டத்துறை சார்ந்த அறிவு உங்களை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு அழைக்கும். முதல் நீதிபதி திரு மணிந்திர மோகன், மற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பதக்கங்கள், சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தனர். இவ்விழாவில் 200க்கும் மேற்பட்ட மாணவிகள், பல சட்ட பேராசிரியர்கள், பல்கலைக்கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வேதா நியூஸ் டைம் செய்திகளுக்காக செய்தியாளர் பிரபு.
Beloved Chancellor, Dr. Ishari K. Ganesh, whose dynamic vision and steadfast commitment, Registrar Dr. P. Saravanan, Dean, School of Law, Dr. S. Ambika Kumari, Deans, Directors, Heads of Departments, faculty, colleagues, alumni.
With a memento and a shawl.
Receive holistic legal education. The Thiru Aishwarivelan Memorial Moot Court Competition conducted
With all of you. We are very honored to have with us today a distinguished group of judges whose presence adds Lordship Honorable Justice Manindra to the rule of law. We are honored to have their Lordships Honorable Mr. Justice M. Nirmal.
You are a students of law, and being a student of law is something very different. I say so because
நீதி வழுவா நெறிமுறையும் வாழ்வும். இது ஒரு சாதாரணமான கூற்று அல்ல. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருடைய வாழ்விலும் சட்டமும் நீதியும் எல்லா கணங்களிலும் பங்கெடுக்கிறது.
நீங்கள் கல்வி கற்க வேண்டுமென்றால் அதற்கு ஒரு சட்ட வரைமுறை இருக்கிறது. இத்தனை மதிப்பெண்கள் பெற வேண்டும், பெற்றால் ஒரு கல்லூரியில் நுழையலாம். வாழ்வின் ஒவ்வொரு அசைவிலுமே சட்டமும் நீதியும் பின்னி பிணைந்திருக்கிறது. அதனால்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களின் ஆகச் சிறந்த அறிஞர்கள் அனைவரும் ஒன்று கூடி எழுப்பிய ஒரே கேள்வி, உலகத்தில் கல்வி சார்ந்த துறைகளிலே எது மிகவும் முக்கியமான துறை? அதற்கு அவர்கள் பதில் தந்தார்கள், சட்டத்துறை என்று. அதனால் சட்டத்துறையை தேர்ந்தெடுக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் ஒன்று சொல்ல வேண்டும்.
மதிப்புக்குரிய நீதிபதிகளே, மரியாதைக்குரிய ஆசிரியர்களே, அன்புள்ள மாணவர்களே, வணக்கம். It is indeed a great pleasure to stand in front of the dear students and of course the legal luminaries here in celebration of this wonderful contribution by the Institute. I offer my congratulations to the institution for having made a very bold initiative and successful initiative.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.